எல்லாருக்கும் வணக்கங்க, good morning. Taxi Muruga taxi service. அதாவது நேற்று ஓட்டலைங்க, மனசே சரியில்லை. அந்த ஃபைன் போட்டாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்தே ஒரு மாதிரி இன்ட்ரெஸ்ட்டே இல்லை, என்னடா இப்படி போச்சே அப்படின்ட்டு. ஆனால் அங்கே எவ்வளோ வண்டி நிற்கும் தெரியுமாங்க? ஸோ சில டைம்லாம் டயரில் வண்டியை நிப்பாட்டி போட்டு தூங்கிடுவோம். ஆனால் அவங்க ஃபைன் எப்போ ஃபைன் போட்டு போனால் போனது தான். ஆனால் சில டைம் சொல்லுவாங்க, இங்கெல்லாம் நிப்பாடக்கூடாது கிளம்புங்கப்பா அப்படின்ட்டு. நேற்று என்னாச்சுன்னு தெரியல, சோழியை முடிச்சு விட்டாங்க. ஓகேங்க, காலைல ஃபஸ்ட்டு ட்ரிப் எடுத்திருக்கேன். டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா 17ஆம் தேதி புதன்கிழமை. ஃபஸ்ட்டு ட்ரிப்பு ரேபிட்டோவில் எடுத்திருக்கோம். ஃபஸ்ட்டு உள்ளே போயிடலாம், ஒரே இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்க, ட்ரிப்பை ஃபினிஷ் பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுறேன். ஸ்க்ரீன்ஷாட் போடுற நீங்களே பாருங்கள். அமௌண்ட்டு வந்து 370 பே பண்ணார். காலைல ஸ்டார்ட் பண்ணுறப்பயே நேரம் சரியில்லை அந்த ட்ரிப்பு. சந்துக்குள்ளேயும் பொந்துக்குள்ளேயும் போய் ஒரு ஆள்கிட்ட ஒருத்தர்கிட்ட மாற்றி அட்ரஸ் கேட்டு அவர் என்னை சுத்த விட்டு நான் கத்த என்னத்த சொல்ல, சுற்றி சுற்றி வந்தேங்க. ஏன்டா அந்த ட்ரிப்பை எடுத்துன்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஒரு அடியாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ட்ரிப் எடுக்கலான்ட்டு போரூரை தாண்டி போய்கிட்டு இருக்கேங்க. சரி, ராமச்சந்திரா ட்ராப் பண்ணிட்டு போரூரை நோக்கி போய் கொண்டிருக்கிறேன். நான் சாப்பிட்டுட்டு தான் வண்டி எடுக்கணும். டிஎல்எஃப் தான் போகலான்னு போய்கிட்டு இருந்தேன். போகிற வழியில் கொய்யால சரியான டிராஃபிக்ங்க. ஏன்டா சாப்பிடணும்னு சொல்லி யோசிச்சோன்ற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கு ஒரு ட்ரிப்பை எடுத்துகிட்டு போயிடலாமேன்ற மாதிரி எல்லா டிரைவருமே நினைக்கிறதாங்க இந்த மாதிரி. நானும் அப்படித்தான் நினச்சேன், என்ன பண்ணுறது, ஆனால் சாப்பிடணும் டயத்துக்கு. ஸ்க்ரீன்ஷாட் போட்டு அங்கேருந்து எம்டி அடிச்சுட்டு வந்தாச்சு. டிஎல்எஃப்க்கு ஆப்போசிட் தாங்க வெயிட் பண்ணேன். மதுராந்தகம் அடிச்சிருக்கு, நானும் எடுத்துட்டேன். கால் பண்ணேன், கால் போக மாட்டுது. ஆனால் மெசேஜ் மட்டும் வருது, ப்ளீஸ் கம் அப்படின்ட்டு. ஸோ போகலாம், போயிட்டு ரேட் என்ன ஏதுன்னு பேசிக்கலாம் அப்படின்ட்டு நானும் கிளம்பிட்டேன். ஓகேங்க, போயிட்டு ஸ்க்ரீன்ஷாட்டோட இன்க்ளூட் பண்ணுறேன். எவ்வளோ வாங்குறேன், என்ன ஏது, ரிட்டர்ன் டியூட்டி எப்படி என்ன ஏதுன்னு எல்லாமே அப்டேட் பண்ணுறேங்க. கஸ்டமர்கிட்ட பேசியாச்சுங்க, எவ்வளோ பேசினேன் என்ன ஏதுன்ட்டு ட்ரிப்பை முடிச்சுட்டு அப்டேட் பண்ணுறேன். ஆனால் எத்தனை பேர் கேன்சல் பண்ணாங்கன்னு தெரில. ஸோ என்னால் முடிஞ்ச அளவு சொல்லி அமௌண்ட் எக்ஸ்ட்ரா கேட்டிருக்கேன். ரிட்டர்ன் வர்றது வந்து லக்கு தான், கிடைச்சா லக்கு. மேக்ஸிமம் நாங்கள் போயிட்டு ரிட்டர்னு எம்டி அடிச்சுட்டு வந்ததில்லை. பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. சிஎன்ஜி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக தாங்க இருந்துச்சு. கஸ்டமர்கிட்ட கேட்டேன், உங்களுக்கு அவசரமாக இல்லை போகிற வழியில வேறு எங்கேயாவது பார்த்துக்கலாமா அப்படின்ட்டு. இல்லை ஒன்றும் பிரதர் பிரச்சனை இல்லை பிரதர், நீங்கள் ஃபியூல் பண்ணிக்கோங்க அப்படின்ட்டாங்க. ஒரு வழியாக வந்து பார்த்தோம்னா ட்ராப் பண்ணியாச்சுங்க. ஸ்க்ரீன்ஷாட் போடுறேன் பாருங்கள். அவங்கள்ட்ட நான் எக்ஸ்ட்ரா தான் வாங்கினேன், 600 ரூவா எக்ஸ்ட்ரா தான் கொடுத்தாங்க.
இப்போ இங்கேருந்து வந்து பார்த்தோம்னா விக்கிரவாண்டி திண்டிவனம். ஸோ திண்டிவனம் கிட்ட போய் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா Melmaruvathur போயிடலாம். ஸோ எப்படினாலும் ட்ரிப்போட நம்ம உள்ளே போகிற மாதிரி பிளான் போட்டுடலாம். பிளான் போட்டுற வேண்டியதே. பிளான் என்னமோ நம்ம போடுறோம், ஆனால் அதெல்லாம் நடக்காது. மேலே ஒருத்தன் ஒரு பிளான் போட்டிருப்பான். நம்ம என்ன நினச்சோம், இப்போ நேற்று நம்ம ஓட்டுனதும் அமௌண்ட் வந்து கம்மி தான், டார்கெட்டை வந்து ரீச் பண்ணலை. 1000 சம்திங் ஏதோ ஒன்று மிஸ் ஆச்சு. சரி ரைட்டு, இன்றைக்கி வந்து ஒரு 5500 ஓட்டிடலாம் அப்படின்னு தான் எய்ம் பண்ணது காலையிலேருந்து. ஸோ ஓகே, ஓரளவுக்கு நிலைக்கு ஓட்டிடலாம், நமக்கு என்ன டைம் இருக்குது. இப்போ எம்டி அடிச்சு திண்டிவனம் போகலாம், ஜாலியாக பாட்டு கேட்டுக்கிட்டே. கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டர் தாங்க இருக்குது Melmaruvathur. சரியான டிராஃபிக், கிட்டத்தட்ட 20 நிமிஷமாக நிற்கிதுங்க. இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு தெரில. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்கும். இதுவே உதாரணம். முடியலைங்க, என் நேரத்தை பாருங்க. இங்கேயும் போலீஸ்காரங்க தான், காவல்துறை தன் கடமையை செய்தது அப்படின்ட்டு செஞ்சு விட்டு போயிட்டாங்க. Melmaruvathur ஒரு 7-8 கிலோமீட்டர் முன்னாடியே வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அந்த ஒயிட் கலர் கோடுக்கு இந்த ஓரமாக தான் நிப்பாட்டியிருந்தேன். நான் குனிஞ்சு ஃபோனை பார்த்து நோண்டிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு டொக்கு டொக்குன்னு சவுண்டு கேட்டுச்சு. என்னடா அப்படின்னு திடீர்னு திரும்பி பார்க்குறேன், பக்குன்னு ஆகிப்போச்சு. ஏய் அப்பா அப்படி அவங்க வந்து ஏதோ மிஷினில் நோண்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ போட்டாங்க அவ்வளோ ஃபைனை. என்ன பண்ணுறது, பெரிய இதாகி போச்சுங்க. ஆல்ரெடி ஒரு ஃபைன் வாங்கினோம், அதோட சுவடே இன்னும் மறையலை. அடுத்து இன்னொரு சுவடு. முடியலைங்க. இப்படிலாம் நடந்தால் மனுஷன் ஓட்டணும்னு தோணுமா, இல்லை வண்டியை நிப்பாட்டி போட்டு படுக்கணும்னு தோணுமா, இல்லை வித்து போட்டு ஓடணும்னு தோணுமா? எனக்கு மட்டும் என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருங்க. ஸோ இதுக்கெல்லாம் மனசை தளர விட மாட்டான் முருகன். கிளம்பிடுவேன் நான். டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8:15 ஆகுதுங்க. நானும் எவ்வளோ முயற்சி பண்ணேன், அங்கேருந்து எம்டி அடிச்சுட்டு தான் வந்தேன். ட்ரிப்பு ஒன்றும் பெருசாக விழுகிற மாதிரி தெரியல. எனக்கு வீடியோ வேலையும் இருந்துச்சு. ஸோ அதுவும் முடிச்சிட்டேன். இப்போ அப்லோடும் பண்ணிட்டேன். அது போக வந்து திருவண்ணாமலையிலேருந்து நம்ம முத்துக்குமரை வேறு எம்டி அடிச்சுட்டு வந்துக்கிட்டு இருந்தான், ட்ரிப்பு விழுகலன்ட்டு. ஸோ இந்த அவனும் வந்துட்டான் நினைக்கிறேன். அவன் வந்துட்டான். என்னடா மண்டை கிண்டெல்லாம் வித்தியாசமா இருக்கு, லைட்டை போடுறா
எதுக்கு லைட்டா
மொகரைய பார்க்க. அடே சரி அப்படியே நிப்பாட்டு.
வீடியோ எடுத்துக்கிற?
ஆமா அப்படியே முன்னாடி நிப்பாட்டிரு,
இங்க விட்டு வச்சுக்கிற?
சும்மா உள்ள போவான்ட்டுதேன்.
அதுக்குன்னு ஒரு இது இல்லையா?
ஆ உள்ள போகணுங்க. நான் இப்போ தான் வந்துருக்கேன். சரி அப்படியே டீ குடிச்சிட்டு மூஞ்சி மூஞ்ச கழுவிட்டு அப்படியே கிளம்பலாம் ஒரு ட்ரிப் எடுத்துட்டு. ஆனால் இன்னைக்கு உள்ளே போயிருந்துருக்கலாம். சரசரன்னு வந்திருந்தாலும் நேரம் 5500 ரூபாய்க்கு குறையாம ஓட்டியிருப்பேன், 6 ரூபாய்க்கு குறையாம. என்ன எம்டி அடிக்கணுமே அப்படின்ற ஒரு யோசனையினால தான் இவ்வளோ தூரம் வேஸ்ட்டாக போச்சு. சரி ரைட்டு, அதுக்காகலாம் போட்டு யோசிக்கவே கூடாது. நம்ம எப்பயும் போல நம்ம வாழ்க்கையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்கணும். ஓடு ஓடு ஓடு, சரிங்க தொட்டையில ஓடு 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 ஓடுன்னு ஓடிக்கிட்டே இருக்கணும். இப்போ டைம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9:30 ஆயிடுச்சுங்க. செங்கல்பட்டில் தான் இருந்தோம், எந்த டியூட்டியும் அடிக்கலை. ஸோ எனக்கும் கொஞ்சம் வீடியோ வேலை இருந்துச்சு, எல்லாத்தையும் முடிச்சிடலாம் அப்படின்ட்டு எனக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டாச்சு. முடிக்க வந்து எனக்கு நான் கொஞ்சம் ஃப்ரீயானேன். சரி ரைட், அப்படியே உருட்டிட்டு மகேந்திரா சிட்டி போயிடலாம் அப்படின்ட்டு கிளம்பிட்டேன். ஸோ இதில் வந்து இன்டர்சிட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்கு தாங்க. ஆனால் நம்மளுடைய எம்டி கிலோமீட்டர், நம்மளுடைய மெயின்டெனன்ஸ் என்ன ஆகுறது, இதெல்லாம் யோசிச்சோம்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் வேறு வழி இல்லை, இந்த மாதிரி மாற்றிட்டாங்க. ஸோ இதெல்லாம் நான் எடுத்து சொல்கிறதுனால வந்து உங்களை மாதிரி ஆளுங்க அது என்னையும் சேர்த்தே வைவாங்க. வஞ்சா வஞ்சிட்டு போட்டு நம்ம என்ன பண்ண முடியும்? ஸோ பார்க்குறவங்களுக்கு தெரியும்ல என்னென்ன கஷ்டப்படுறோம் வைக்கிறோம் வெளியில் போனால். ஒரு சில பேர் இப்போல்லாம் தாராளமாக எக்ஸ்ட்ரா கொடுக்குறாங்க நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு. அவனும் பின்னாடி வர்றான், ரெண்டு பேருமே கிளம்பிட்டோம். ஆனால் இதில் என்னென்னா, நம்ம இன்டர்சிட்டி போகிறதுல வந்து நம்ம எப்பயுமே வெயிட் பண்ணக்கூடாது. ஒரு மேக்ஸிமம் ஒரு 1 ஹவர் இல்லை 2 மணி நேரம் வெயிட் பண்ணால் பிரச்சனை இல்லை. அடிக்கலையா உருட்டிட்டு உடனே கிளம்பிடுங்க. போகிற போக்கில் ஏதாவது விழுந்தா ரைட், இல்லை உள்ளே வந்துருங்க. இல்லை ஓட்ட முடியாது அன்னைக்கு ஃபுல்லாக இந்த மாதிரி தான். ஆனால் விழுந்திருந்தா நமக்கு லக்கு தான். ஸோ நான் இதுதான் எனக்கு ஃபஸ்ட் டைம் இந்த ரூட்டில் நான் ட்ரிப் இல்லாமல் போகிறது. இதுக்கு முன்னாடி நான் வர்ற டைம் பாண்டிச்சேரி போனாலே அந்த ரூட்டில் தான் வருவேன். திண்டிவனம் வந்து அங்கேருந்து ட்ரிப்பு எந்நேரம் ட்ரிப்பு எடுத்துகிட்டு தான் உள்ளே வந்திருக்கேன். ஆனால் நம்ம நேரம் ஒருத்தன் என்னடா லூசு மாதிரி புலம்பிகிட்டு இருக்கேன்னு நினச்சிருப்பீங்க. இந்த டோலை கிராஸ் பண்ணணும், சிஎன்ஜி இதெல்லாம் செலவெல்லாம் பார்த்தோம்னா அதில் என்ன மிஞ்சும்? சரி ஓகேங்க, ட்ரிப்பை எடுத்துகிட்டு அப்டேட் பண்ணுறேன். டைம் 9:30 ஆகுது. நம்ம 5000 ரூபா ஓட்டணும்னு பார்த்தோம். ஆனால் நம்ம நினைக்கிறது ஒன்று, நடக்கிறது ஒன்றா தான் இருக்கும் எப்பயுமே. அது மட்டும் இல்லாமல் ஓகேங்க, ட்ரிப்பை எடுத்துகிட்டு அப்டேட் பண்ணுறேன். மகேந்திரா சிட்டியே வந்துட்டோங்க. இப்போ அப்படியே சாப்பிட்டு கிப்பிட்டுட்டு இங்கேருந்து ஏதாவது டியூட்டியை ஸ்டார்ட் பண்ணுவோம். வேறு வழி இல்லை, ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ இன்றைக்கும் அமௌண்ட் கம்மி தான், 2 ரூபா எக்ஸ்ட்ரா ஆகுது. இன்னும் டயம் இருக்குது, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. இப்போ டயம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 9:45. 9:45? அப்போதே 9:45 தானே சொன்னேன். எங்க 9:30 தாங்க ஆகுது. அப்போ அந்த டைமிங் வந்து கூட சொல்லிவிட்டேன் நான் பாட்டுக்கு. ஓகே, ட்ரிப் எடுத்துகிட்டு அப்டேட் பண்ணுறேன். மகேந்திரா சிட்டி போனோம். அங்கே ஒரு குட்டி பையன் வந்திருந்தான். அவன் கூட கொஞ்சம் நேரம் ஜாலியாக பேசிட்டு அவனுக்கு சேர்த்து டிஃபன் பே பண்ணிவிட்டு அப்படியே முத்துக்குமரன் கூடயும் ஜாலியாக ஒரு சாப்பாடை போட்டுட்டு கிளம்பிட்டேன். என்ன அப்படியே தூங்கிட்டேன். இப்போ விடிஞ்சிருச்சு, வடை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். வேறு ஒன்றும் இல்லைங்க. நேற்று ஒன்று அந்த 2 ட்ரிப்பு மட்டும்தாங்க. நானும் எவ்வளோ நேரம், கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் முழிச்சிருந்தேன். ஸோ ஒரு ட்ரிப்பு கூட அடிக்கலை. ஒரு டைம் இப்படி தாங்க. ஆனால் என்ன ரீசன் ஏதுன்னு தெரில. ஆனால் இதுக்கெலாம் வந்து நம்ம சொணங்கிட்டோம்னா ஒன்றும் பண்ண முடியாது, எந்திரிச்சு ஓடிக்கிட்டே இருக்கணும். ஸோ இன்றைக்கி நான் ஓட்டுறது அடுத்த வீடியோ சீக்கிரமாக வரும். ஆனால் அது இதை விட மோசமாக இருக்கும் தான் நினைக்கிறேன்.